ஓகே சார், தலைவர் அவரு.
புத்துக்கோயில் லாரி உரிமையாளர் சங்கத்துடைய உறுப்பினர் சங்கர் என்பவர் மணப்புரம் ஃபைனான்ஸில் தன்னுடைய வாகனத்துக்கு ஃபைனான்ஸ் வாங்கியிருக்கார். ஃபைனான்ஸ் வாங்கின உடனே இவரால் சரியா டியூ கட்ட முடியாத ப்ரீ க்ளோஷர் பண்றார். முன்கூட்டியே வந்து தவணையை செலு அவர் வாங்கின கடனை செலுத்துறார். இதுல எட்டு லட்சம் ரூபாய் இவர் கடன் வாங்கியிருந்தாரு. இப்போ பதினோரு லட்சம் ரூபாய் இவங்களுக்கு பணம் செலுத்துறாரு. இன்னும் பதிமூணு மாத காலம் இவருக்கு அந்த பீரியட் இருக்கு, டியூ கட்டலாம். ஆனா ப்ரீ க்ளோஷர் பண்ண பிறகு இவருக்கு வந்து இந்த மணப்புரம் ஃபைனான்ஸ் மூலியமா என்ஓசி கொடுக்குறாங்க. அந்த என்ஓசி எடுத்துக்கிட்டு ஆர்டி ஆஃபீஸ் போனா அந்த வாகனம் வந்து என்ஓசியில பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது ஆன்லைன்ல பிளாக் பண்ணியிருக்காங்க. அப்ப எங்க கிட்ட பேப்பரை கொடுத்துட்டு ஏன் இவங்க ஆன்லைன்ல பிளாக் பண்ணாங்க? ஆகவே இது இது விஷயமா தொடர்ந்து அந்த சங்கம் ஒரு மாத காலமா டைம் கேட்டு கேட்டு இப்பொழுது இரண்டு மூன்று மாத காலம் ஆயிடுச்சு. அந்த உரிமையாளரால அந்த வாகனத்தை ஓட்ட முடியல, அந்த வாகனத்துக்கு டாக்ஸ் கட்ட முடியல. ஆகவே இந்த மாதிரி சூழ்நிலையில லாரி உரிமையாளருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. ஆகவே நாங்க தொடர்ந்து ஏன் இந்த லாரியை வந்து என்ஓசி கொடுத்த பிறகும் ஏன் நீங்க வந்து இந்த லாரியை வந்து ரிலீஸ் பண்ண மாட்டீங்க ஆன்லைன்ல, ஏன் ரிலீஸ் பண்ணல? அப்ப எங்களுக்கு பெருத்த சந்தேகம் இருக்கு. இது மாதிரி கோல்டுக்காக வட்டிக்கு பணம் வாங்குறவங்க, கோல்டு அடமானம் வைக்கிறவங்க, இவர்கள் வந்து லாரி ஃபைனான்ஸ்ல வந்திருக்காங்க. லாரி ஃபைனான்ஸ்ல ஒருவேளை எங்க லாரி எடுத்து போய் வேற நிதி நிறுவனத்துல ஐசிஐசியோ இல்ல ஐடிபியிலோ எங்கேயோ வச்சுட்டு அங்கே ரிலீஸ் ஆகாத இருக்கோ என்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்கு. ஆகவே இந்த மாதிரி லாரி ஃபைனான்ஸே எப்படின்னா அப்போ நாளைக்கு மக்கள் நகை வைக்கிறவங்களுடைய நிலைமைலாம் என்ன? ஆகவே இந்த நிறுவனத்தின் மீது எங்களுக்கு பெருத்த சந்தேகம் இருக்கு. ஆகவே இன்று இந்த மேனேஜரை வந்து இன்று சந்திச்சு ஏன் ரிலீஸ் பண்ணல, உடனே ரிலீஸ் பண்ணுங்க, அப்படி ஏதாவது உங்களுக்கு தடங்கள் இருந்து மேல ஏதாவது பேங்க்ல ப்ரெஷர்னா எங்களுக்கு சொல்லுங்கன்னு கேட்டிருக்கோம். இது இல்லாத எங்க அகில இந்திய மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸ் இன்று ஒரு கடிதம் கொடுக்குறாங்க. இந்தியா முழுக்க மணப்புரம் ஃபைனான்ஸ்ல லாரி ஃபைனான்ஸே வாங்காதீங்கன்றத ஸ்டேட்மெண்ட் இன்னிலிருந்து கொடுக்குறோம். ஏன்னா ஆரம்பத்திலே ஒரு ஆபத்தை தடுத்துடலாம், நாளைக்கு நிறைய லாரி ஓனர் பிரச்சனை ஆகக்கூடாதுன்னு இப்போ அந்த நடவடிக்கையை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு வந்திருக்கோம். எங்களுடைய வாகனத்தை இன்றே அந்த ஆன்லைன்ல இருந்து ரிலீஸ் பண்ணோன்றதுக்காக நாங்கள் காத்திருக்க போறோம். இங்க அதுக்காக மேனேஜர் சந்திக்க வந்திருக்கோம்.
இப்போ ஓவராலாக மணப்புரம் ஃபைனான்ஸை புறக்கணிக்கக்கூடிய செய்தி கேட்டு அவங்க தெரிஞ்சு லாரியை சப்போஸ் ரிலீஸ் பண்ணலன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும்?
அதாவது தமிழகம் முழுவதும் இருக்கிற அனைத்து நிறுவனம் இவங்களுடைய அனைத்து ஃபைனான்ஸ், அதாவது வேலூர் ஒரு ஒரு மாவட்டத்துல ரெண்டு மூணு பிரான்ச் இருக்கு. எல்லா இடத்துலயும் எல்லா சங்கமும் எங்களுடைய தமிழ்நாடு மாநில லாரி உரிமையாளர் சங்கம், சவுத் இந்தியா மோட்டார் அசோசியேஷன், அகில இந்திய மோட்டார் டிரான்ஸ்போர்ட் என்ன எல்லாரும் சேர்ந்து இன்று நீங்க போய் இதை கேளுங்க. அப்படி இல்லைன்னா நம்ம முடியலன்னா அடுத்த கூட்டம் போட்டு நம்ம தொடர் போராட்டமோ முற்றுகை போராட்டமோ மேல் நடவடிக்கை முதல்வருக்கு இதை பற்றி தெரிவிக்கிறது, நிதி அமைச்சருக்கு தெரிவித்து இவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும், மத்திய நிதி அமைச்சருக்கு தெரியப்படுத்தணும், இதில் என்ன நடக்குதுன்றதை மக்களுக்கு தெரியணும், எங்களுடைய லாரிகளை காப்பாற்றி கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கை இது நடவடிக்கையில் நாங்கள் இறங்குவோம். யுவராஜ், தமிழ்நாடு லாரி உரிமையாளர் சங்கம்.